அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நல்லா டேஸ்ட்டாக முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானதும் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதும் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா பெருசாக இருந்தனால நான் ஒன்று சேர்த்திருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா 2 தக்காளி கூட சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா கொழைய வணங்கினதுக்கப்புறமா 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர நல்லா வணக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நல்லா முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் முருங்கைக்காய் வெந்துடும், தண்ணியும் வற்றிரும். தண்ணி இந்த அளவுக்கு பாதியாக கம்மியாகும்போது தேங்காய் துருவல் அல்லது தேங்காவை ஒரு பல்ஸ் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். நான் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திருக்கேன். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கும்போதே நம்ம தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்திக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்திக்குங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயாச்சு. கடைசியாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து திருப்பி விட்டுடலாம். முருங்கைக்காய் வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய ஆனால் டேஸ்டியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.